ஸ்ரீநந்தா அப்படின்னு சொல்கிற பதினெட்டு வயதான ஒரு பெண் ஆறு மாத காலமாக வாட்டர் டயட் ஃபாலோ பண்ணதுனால இறந்துட்டாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். அந்த செய்திகளில் பகிரப்பட்ட அந்த பெண்ணோட புகைப்படத்தை நம்ம பார்க்கும்போது, இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கிற பொண்ணு எதுக்கு இந்த டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு டவுட் நம்ம எல்லாத்துக்குமே வந்திருக்கோம். அது சம்மந்தமான விழிப்புணர்வு பதிவு தான் இது. இப்போ நார்மலாக கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறவங்க தன்னோட உடல் ஆரோக்கியத்திற்காக டயட் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த டயட்டை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் அவங்க முன்னாடி நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும்போது அதை பார்த்தா ஒரு சின்ன பயம் வரும். நார்மலாகவே அந்த பயம் அவங்க சாப்பிட போகிற அளவை கொஞ்சம் லிமிட் பண்ணும். அவங்கள ஒரு செல்ஃப் ரெகுலேஷன் மோடுக்குள்ளே அந்த பயம் கொண்டுட்டு வரும். அந்த பயம் லிமிட்டடாக இருக்கிற அந்த பயம் எப்போவுமே ஹெல்த்தி தான். அதுவே அண்டர் வெயிட்டாக இருக்காங்க ஒருத்தங்க, ஆனால் அவங்களே அவங்க நம்ம பருமனாக இருக்கோங்கிறத அப்படியே பிரமப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க முன்னாடி உணவுப் பொருட்கள் அவங்க பார்த்தாங்கன்னா அதை பார்த்ததுமே ஒரு பயம், இன்னும் நம்ம உடம்பு பருமன் ஆயிடுமோங்கிற அந்த பயம் அவங்களுக்குள்ள ஏற்படும். இந்த intense fear of gaining weight இதை தான் வந்து அனோரெக்சியா நர்வோசான சொல்கிறோம். இந்த டிஸார்டர் எப்படி நமக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கான எக்ஸாக்டான காஸ் என்னங்கிறது இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனால் ஜெனட்டிக் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஃபேக்டராக இருக்குங்கிற ஒரு ரிசர்ச் போயிட்டுருக்கு. இதுக்கு ரெஸ்பான்சிபிளான மரபணு என்ன அப்படிங்கிறத, அந்த மரபணுவில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் என்னன்னு பார்த்தோன்னா சோஷியல் ஆட்டிடியூட். அந்த குழந்தைங்க இருக்கிற சமூகம் உடல் அமைப்பு இப்படி இருந்தாதான் அழகு அப்படிங்கிறத மிகைப்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி டிஸார்டர்லாம் ஈஸியாக ஸ்டிமுலேட் ஆகி வரும்னு சொல்கிறாங்க. பிஹேவியரல் அண்ட் எமோஷ்னல் சிம்டம்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த டிஸார்டரில் இருக்கிறவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் டயட்டோ ஒரு எக்ஸசைஸோ பண்ணுவாங்க. அது அவங்கள ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும். அந்த ரிலாக்ஸேஷன் அந்த ஃபீலுக்காகவே இதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அது கூடவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லக்ஸேட்டிவ், இனிமா அந்த மாதிரிப்பட்ட செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணுவாங்க. அவங்க சாப்பிட்ட உணவு எப்படியாவது வெளியே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி மெடிக்கேஷன்லாம் செல்ஃபாகவே எடு ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துகிட்ருப்பாங்க. இவங்களால ஈஸியாக மற்றவங்க கூட பேசி பழக முடியாது. அதுக்கு ரொம்ப சோஷியலைஸ் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு கேதரிங்கில் இருந்தாலுமே அங்கே ஃபுட்டு அந்த டைம் வரும்போது இந்த சாப்பாடு எனக்கு இதில் அலர்ஜி, எனக்கு அந்த ஃபுட்டு நான் அலர்ஜின்னு சொல்லிட்டு அந்த அலர்ஜி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப மிகைப்படுத்தி அந்த இடங்கள்ல பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இவங்க ஒரு அப்நார்மலான ஒரு ஃபுட் ரிச்சுவல் ஃபாலோ பண்ணுவாங்க. உணவுகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி பிளேட்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட் இதில் வச்சுட்டு அதை சாப்பிடாம அந்த பிளேட்லேயே ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான ஃபுட் ரிச்சுவல்ஸ்லாம் அவங்க டிஃப்ரெண்ட்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மீல் டைம்லாம் வரும்போது இவங்க ரொம்ப இரிட்டேட்டடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு ஆன்ஷியஸாகவும் டிப்ரெஸ்டாகவும் எப்போவுமே இருந்துகிட்ருப்பாங்க. இவங்களோட திங்கிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் முழு கவனம் செலுத்தி அவங்களால ஃபோக்கஸ்டாகவே இருக்க முடியாது. கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு லிமிட்டை க்ராஸ் ஆகும்போது சூசைடல் தாட்ஸ் கூட வரும். அவங்களே அவங்க செல்ஃப் ஹார்ம் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அனோரெக்சியா நெர்வோசா இந்த ஈட்டிங் டிஸார்டர் பொதுவாக டீனேஜர்ஸ்க்கு தான் அதிகமாக வர்றதா சொல்கிறாங்க. இதுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய நம்ம பாதுகாத்து வெளியே எடுக்கணும்னா நாலு விதமான சப்போர்ட் தேவை. ஃபர்ஸ்ட் சப்போர்ட் டாக்டரோட சப்போர்ட். அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் என்ன லெவலில் இருக்குங்கிறத டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டரோட சப்போர்ட் நமக்கு தேவை. ரெண்டாவது நியூட்ரிஷனிஸ்ட். அவங்களுக்கு எந்த விதமான உணவு எந்த விதத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத கைட் பண்ணுறதுக்கு அவங்களோட சப்போர்ட் நமக்கு தேவை. மூணாவது சப்போர்ட் ஒரு தெரப்பிஸ்டோட சப்போர்ட். ஏன்னா இந்த பிரச்சனை அவங்களோட மனசுலேருந்து ஆரம்பிக்குது, அவங்களோட தாட் ப்ராசஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை சீரமைக்கிறதுக்கு சிபிடி அப்படிங்கிற ஒரு தெரப்பி அவங்களுக்கு கொடுத்து சீரமைக்கலாம். நாலாவது சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் சப்போர்ட். அவங்கள சுற்றி இருக்கிற நபர்கள் அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை குத்தி காமிச்சு பேசாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற நிறைகளை மேம்படுத்தி பேசணும். அப்படி அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம மேம்படுத்தி பேச பேச அவங்களே அவங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க அவங்க அக்செப்ட் பண்ணுறது தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து அவங்க ஹீல் ஆகி வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக இருக்கும்.